பாருங்க, ஹெட்டு வந்து கொஞ்சம் ஒரு மாதிரியான ஷேப்பில் தான் இருக்குது. ரிஷப் பிறந்த உடனே வந்து நாங்கள் வந்து கவனிக்கல. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி வந்து ஒரு ஹாப்பியான நியூஸ் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். இன்றைக்கி வந்து ரிஷப் குட்டி வந்து குப்புறப்படுத்துட்டாங்க. ரிஷப்க்கு வந்து 5 மந்த் கம்ப்ளீட் ஆகிட்டு அதுக்கப்புறம் 20 டேஸ், 5 மந்த் 20 டேஸ் அன்னைக்கு வந்து கரெக்டாக குப்புறப்படுத்துட்டான். எனக்கு வந்து ரொம்ப பயமாக இருந்துச்சு. 5th month வரைக்கும் அவன் வந்து குப்புற விழுறதுக்கு வந்து ட்ரை பண்ணவே இல்லை. நான் வந்து டம்மி டைம் கொடுத்துட்டு இருந்தேன். அப்போ வந்து ரிஷப் வந்து தலையே தூக்க முடியாமல் அந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தான். எனக்கு வந்து பயமாக இருந்துச்சு. ரிஷப் வந்து 5 மந்த் வரைக்கும் ஒன் சைடாக தான் படுப்பான். ரைட் சைடா லெஃப்ட் சைடான்னு தெரியல. ஸோ ஒன் சைடாக தான் படுப்பான். இப்பயும் பாருங்கள், ஹெட்டு வந்து கொஞ்சம் ஒரு மாதிரியான ஷேப்பில் தான் இருக்குது. அதுக்கப்புறம் குப்புற படுத்ததுக்கப்புறம் இப்போ வந்து டபுள் சைடு படுக்கிறான். ஹெட்டும் வந்து டபுள் சைடு வந்து இப்படி திருப்பி திருப்பி படுக்கிறான். ஸோ ரொம்ப ஈஸியாக இருக்குது, கம்ஃபர்டபுளாக வந்து ஃபீல் பண்ணுறான். இப்போ என்னோடய ஃபஸ்ட்டு பேபியை வந்து மம்மி தான் ஃபுல்லாக பார்த்துக்கிட்டாங்க. ஸோ அப்போ வந்து எனக்கு கொஞ்சம் ஞாபகம் இல்லை. இப்போ வந்து ரிஷப் வந்து ஃபுல்லாக எங்கள் கண்ட்ரோலில் இருக்கிறதுனால வந்து எனக்கு அவ்வளோக்கா தெரியல. பட் யூடியூப்லலாம் பார்த்தேன், 6th மந்த்துக்குள்ளே வந்து குழந்தைங்க வந்து குப்புற படுக்கலைன்னா டாக்டர்கிட்ட காமிக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் ரிஷப் வந்து 5th மந்த்துக்குள்ளேயே வந்து குப்புற படுத்துட்டான். ஒரு ஹாப்பியான நியூஸ் தான். ரிஷப் குட்டியை வந்து ஒரு தடவை ஐ ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர்கிட்ட வந்து காமிக்கணும்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கோம். ஏன்னா ரிஷபோட ஒரு கண்ணு வந்து நல்லாயிருக்கு, ஒரு கண்ணு வந்து உள்ளே ரவுண்டாக கருப்பாக இருக்கும் இல்லையா? ஸோ அந்த இடத்துல வந்து ஒரு இடத்துல மட்டும் வெள்ளையாக இருக்குது. மற்ற அந்த ரவுண்டுக்குள்ளேயே வந்து ஒரு இடத்துல மட்டும் வெள்ளையாக இருக்குது, மற்றதெல்லாம் பிளாக் கலர் இல்லாமல் ப்ரௌன் கலரில் இருக்குது. ப்ரௌன் கலர்லாம் நிறையா பேர்த்துக்கு இருக்கும். ஸோ இந்த ப்ராப்ளம் இருக்குது. இது வந்து ஃப்யூச்சரில் ஏதாவது அஃபெக்ட் பண்ணுமா என்னது அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர்கிட்ட வந்து காமிக்கணும். ஒரு 7th month 8th month ஆனதுக்கப்புறம் கூட்டிகிட்டு போகலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வேணால் தனியாக வந்து நான் வீடியோ வந்து ஷேர் பண்ணுறேன். நான் வந்து இந்த மாதிரி பார்த்ததில்ல. ஸோ ஃபஸ்ட்டு தடவை தான். இப்படியே பார்த்தாலும் கொஞ்சம் தெரியும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்சது எனக்கு வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரிஷப் பிறந்த உடனே வந்து நாங்கள் வந்து கவனிக்கலை. பட் அவனுக்கு வந்து பிறந்த உடனே வந்து ஜண்டிஸ் இருந்துச்சு. ஸோ கண்ணெல்லாம் ஃபுல்லாக மஞ்சளாக இருந்துச்சு. அதுக்கு வந்து ஃபோட்டோ தெரப்பியில் வந்து வச்சாங்க. ஸோ அங்கே ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது ஜண்டிஸ் வந்து கண்ட்ரோல் ஆகிடுச்சு. இந்த கண்ணு வந்து நாங்கள் ஒரு 5 மந்த், 3rd month 4th மந்த்தில் தான் கண்டுபிடிச்சோம். பட் அக்கா வந்து சொன்னாங்க, அவனோட கண்ணு வந்து ஒரு கண்ணு ஒரு மாதிரியாக இருக்குது அப்படின்னு சொல்லிகிட்டே தான் இருந்தாங்க. நாங்கள் அப்பவும் வந்து கவனிக்கலை.
So எந்த ப்ராப்ளமாக இருந்தாலும் ஃப்ரெண்ட்ஸ், குழந்தைங்களுக்கு வந்து சின்ன வயசுலேயே வந்து நம்ம எல்லா விஷயம் பார்த்து பார்த்து வந்து பண்ணணும். ஏன்னா அவங்க பெரியவங்க ஆனதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் பண்ணுறது வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். இப்போல்லாம் ரிஷப் வந்து இப்படி தான் படுக்கிறான். ஒன் டேயில் வந்து ஒரு 20-30 டைம் வந்து குப்புற படுப்பான். அதுக்கப்புறம் ஒரே அழுக, அதுக்கப்புறம் நிமிர்ந்து படுக்க வைக்கணும். ஸோ அடிக்கடி வந்து நிமிர்ந்து படுக்க வைக்கணும். கொஞ்ச நேரம் வந்து ரிலாக்ஸாக ஃபீல் பண்ணுவான். அதுக்கப்புறம் அழுதுருவான். அதுக்கப்புறம் நாங்கள் போயிட்டு அவனை வந்து நிமிர்ந்து படுக்க வைக்கணும். ஸோ இந்த மாதிரி ஒர்க்கு தான் டெய்லி நடந்துகிட்ருக்கு. ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் ரிஷப்போட க்யூட் மூமெண்ட்ஸு. ஸோ எனக்கு வந்து இந்த மாதிரி க்யூட்டான வீடியோஸ் வந்து கலெக்ட் பண்ணி வைக்கிறது ரொம்ப பிடிக்கும். ஃப்யூச்சரில் வந்து மெமரிஸாக இருக்கும் இல்லையா? ஸோ அதனால் வந்து எனக்கு வந்து இந்த மாதிரி வீடியோஸ் எடுத்து வைக்கிறது வந்து ரொம்ப பிடிக்கும். ஃப்யூச்சரில் வந்து குழந்தைங்களும் வந்து பார்ப்பாங்க, நம்மளும் வந்து பார்ப்போம். ஸோ எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். என்னோடய ஃபஸ்ட்டு பேபி வந்து 3 இயர்ஸ் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் தான் யூடியூப் சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். ஸோ அவள் வந்து குழந்தையா இருக்கும்போது வந்து ஸ்டார்ட் பண்ணல. பட் இப்போ வந்து ரிஷப் வந்து பிறந்ததுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம்லாம் கலெக்ட் பண்ணி வைக்கிறது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. என்னோடய ஃபஸ்ட்டு பேபியோட ஃபோட்டோஸ் எல்லாமே நான் வந்து ஃபேஸ்புக்கில் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். பிறந்ததுலேருந்து அவளோட 4th birthday வரைக்கும் எல்லாமே ஃபேஸ்புக்கில் வந்து நான் வீடியோ எடுத்து வச்சுருக்கேன், ஃபோட்டோ எடுத்து வச்சுருக்கேன். பட்டு யூடியூப்பில் வந்து ரிஷப் தான் ஃபஸ்ட்லேருந்து நான் வந்து வீடியோஸ்லாம் கேப்சர் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் ரிஷப்போட ஃபுல் டே வந்து போகும். நல்ல மூடாக இருக்கும்போது வந்து நல்லா ஜாலியாக விளாடுவான். அவங்க டேடி பார்த்த உடனே தூக்குங்கன்னு சொல்லிட்டு ஒரே அழுக தான். ரிஷப் வந்து பாயில் தான் படுப்பான். ஏன்னா ஏதாவது விரித்து போட்டு அது மேலே படுக்க வச்சான்னா அது வந்து கசக்கிடுறான் துணி. அதனால் வந்து பாயில் தான் படுக்க வைப்போம். மேட்டு வாங்கியிருந்தேன் மீஷோலேருந்து. ஸோ அந்த மேட் வந்து பிடிக்கல, ரிட்டன் பண்ணிட்டேன். ஸோ இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் ரிஷப்போட டெய்லி லைஃப். ஸோ அழகாக குப்புற படுக்கிறான் பாருங்கள், க்யூட்டாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா like, comment, share and subscribe பண்ணிக்கோங்க. சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களை நான் நெக்ஸ்ட்டு vlogல மீட் பண்ணுறேன். Bye friends, love you all.